அண்ணா ஷேக் பண்ணாதண்ணா.
இங்க வந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மாமன் படம் மே 16 அன்னைக்கு மாமன் படம் ரிலீஸ் ஆகுது.
வரல வரல, ஓரமாக தான் இருக்கு, ஓரமாக தான் இருக்கு.
நீங்க எல்லாரும் அந்த படத்தை பார்க்கணும். காரணம், எல்லாருமே நடிச்சிருக்கோம், எல்லாரும் ஒவ்வொரு படத்துக்கு விளம்பரத்துக்காக அப்படி வருவாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அதை தாண்டி நான் ஏன் கண்டிப்பா இந்த படத்துக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த படத்தை நீங்க ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னா உங்க லைஃப் தான் ஸ்கிரீன்ல அப்படியே இருக்கும். உங்க குடும்பத்தை நீங்க ஸ்கிரீன்ல பார்க்குற மாதிரியே இருக்கும். நம்ம குடும்பம் தான் இந்த படம். நம்ம தாய்மாமன் உறவும் தான் எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானதுன்றது இந்த படம் தான். அதுக்காக இந்த படம் மாமன் படம் வந்திருக்கு. உறவுகளுக்குள்ள எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்குது.
மணி மணி கொஞ்சம் பின்னாடி இழுத்துக்க முடியும் லைட்டா.
இதுக்கு மேலே நான் என்னண்ணா இழுக்கிறது சொல்லுங்க.
சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்மளாம் கோவப்பட்டு மனஸ்தாபத்துல
நான் எங்கேயோ வச்சுக்கோ, உங்கள் ஃப்ரெண்ட் எங்கேயோ இருக்கிறேன்.
அதுக்கு இல்ல, கை கை அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது.
2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் யாரும் யாரும் பேசுறதே கிடையாது. நம்ம உறவுகள்கிட்ட கூட யாரும் பேசுறதே கிடையாது.
அண்ணா சத்யாண்ணா
ஆனா இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எல்லாருமே பேசிடுவீங்க. அக்கா, மாமா, அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பாவோ யாரா இருந்தாலும் ஒரு போன் போட்டு எல்லாத்துக்குமே நீங்க பேசிடுவீங்க. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்துல நடக்கிற நிகழ்வுகள் உங்க லைஃப்ல நடந்தா கண்டிப்பா நடக்கும்னு நான் நம்புறேன். அப்படி நீங்க எல்லாரும் யாராவது ஒருத்தர் சேர்ந்தீங்கன்னா தயவு செய்து எங்க டீமுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களை சந்திக்க நானே நேர்ல வர்றேன். உங்க வீட்டுக்கு நான் வருவேன். லவ் you தம்பி, லவ் you தம்பி. அதனால தயவு செய்து எல்லாரும் மாமன் படம் 16ஆம் தேதி வருது, கண்டிப்பா பாருங்க. இது சினிமாவை தாண்டி உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தை நீங்க போய் ஸ்கிரீன்ல பார்க்கலாம். அது இந்த படம். ரொம்ப ரொம்ப நன்றி. கூடுதலா இந்த படத்துக்கு நான் கதை எழுதியிருக்கேன். ஸோ என்னோட ஸ்டோரி பாருங்க. நான் ஒரு ஸ்டோரி ரெடி பண்றேன்னா அவரு சங்கர் சாரோ ராஜமௌலி சார் மாதிரியே நான் எழுதிட முடியாது.
அதுவா கோச்சுக்காரரே தம்பி.
நான் நம்ம லைஃப்பை தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ நீங்க எல்லாம் கண்டிப்பா பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். ரைட்டா தம்பி? எல்லாம் ரொம்ப நன்றி இங்க வந்ததுக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.